வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை மலர் செய்திகள். சின்னத்திரை பிரபலம் இருபத்தி ரெண்டு வாழ்நாளில் ஒரு முறை கிடைக்கும் கதாபாத்திரம் பாக்கியலட்சுமி நடிகை சுசித்ரா ஷெட்டி உணர்ச்சி பேட்டி. இதோ. சின்னத்திரை தொடர்களில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரசிகளை கட்டி போட்டு வைத்திருந்த தொடர் பாக்கியலட்சுமி ஒரு குடும்ப தலைவி. குடும்பத்திலும் வெளியிலும் எதிர்கொள்ளும் சவால்களை தாண்டி சாதித்து காட்டுவதை மையப்படுத்தி வெளியாகி பார்வையாளர்களை மத்தியில இந்த தொடர் நல்ல வரவேற்பை பெற்றது. நல்லா இருக்குங்க பாக்கியலட்சுமி.
இதே மாதிரி பேசு.
ம்
ம் இப்போ பேசுகிற பார்த்தியா எப்படி ஜன ஜனங்களோடு ஜனங்களா அந்த மாதிரி அங்கே எழுதியிருக்கிறத நீயா சொந்தமாக.
ம் ம் ஓகே. ஆ ஆமாம்.
ஆமாம், ஒரு கலோக்கியல் நடைமுறை பாஷை அந்த மாதிரி சொல்லு.
ம் ம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் நடந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகி வந்த இந்த தொடர் கடந்த எட்டாம் தேதியுடன் நிறைவடைந்தது. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது எபிசோடுகளுடன் நிறைவடைந்த இந்த தொடர் பார்வையாளர்களை மட்டுமின்றி தொடரில் நடித்த நடிகர் நடிகைகளையும் ஏக்கத்தில் ஆழ்த்தி உள்ளது. சீரியலில் பாக்கியலட்சுமி என்ற குடும்ப தலைவியாக நடிக்க சுசித்ரா ஷெட்டி நடித்தார். அவர் நடித்துள்ள என்பதை விட ஆண்டுகளாக, அதாவது பாக்கியலட்சுமியை வாழ்ந்த ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்த அனுபவங்களை குறித்து உணர்வு பொங்க மாலை மாலை மலருக்கு சுசித்ரா அளித்த பேட்டி. அதாவது அஞ்சு வருஷமா அந்த பாக்கியலட்சுமி தொடர்ல நடிச்சிருக்காங்களாம். இதை வந்து மாலை மலர் செய்தியில வந்து வாழ்ந்திருக்காங்க
அவங்க வாழ்ந்திருக்காங்களாம் அப் அந்த மாதிரி சொ ஆமாம், அவங்க வந்து நடிக்கல ஐந்து வருஷமா அந்த சீரியலில் மகா ஆ ஆ ம மகாலட்சுமி என்கின்ற அந்த தொடரில் அவங்க வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
வாழ்ந்திருக்காங்க குடும்பத்தோட குடும்பமா வாழ்ந்திருக்காங்க வாழ்ந்திருக்கிறார்கள் சொல்கிறார்கள்.
அப்படி சொல்லு, அந்த மாதிரி சொல்லு.
அதான் பாக்கியலட்சுமி தொடர் அந்த மாலை மலருக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதை பாருங்க. கடந்த கேள்வி பாருங்க. கடந்த ஐந்து ஆண்டுகள் பாக்கியலட்சுமி தொடரில் அந்த கேரக்டராகவே வாழ்ந்தது மட்டுமின்றி ஒவ்வொரு வீட்டிலும் குடும்பத்தில் ஒருவராக நீங்கள் தினம் தினம் வந்து சென்றீர்கள். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க கேள்வி.
யாரு? மாலை மலர் ரிப்போர்ட்டர் வந்து யாருக்கிட்ட கேட்குறாங்க? சுசித்ரா செட்டி கிட்ட கேட்குறாங்க.
பாக்கியலட்சுமி சுசித்ரா கேட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில பாருங்க.
ம் அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க?
பாக்கியலட்சுமி சீரியல் தனி அடையாளமிக்க தொடர். இந்த தொடர் எல்லோருக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தொடராக இருந்தது. எல்லா பெண்களின் கஷ்டங்களையும் உணர்த்திய தொடர். நகர பகுதிகளில் பெண்கள் தைரியமானவர்களாகவும் தன்னம்பிக்கையுடன் முடிவெடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் கிராமப்புற பகுதிகளில் பெண்கள் என்றும் பத்து தான் வாழ்ந்து வருகிறார்கள். அதாவது பெண்கள் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் பேர் தான் வாழறாங்களாம். அது கூட எப்படி பயந்து வாழறாங்களாம்.
அதாவது இது நான் சொல்கிறேன், நான் விளக்கம் தரேன். அதாவது இது வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நான் பார்த்ததில்லை. பட் இப்போ மோனா படித்ததிலிருந்து எனக்கு என்ன பிடித்திருக்கிறது புரியுது அப்படி சொன்னால், இப்போ அந்த பாக்கியலட்சுமி சீரியல் என்பது சிட்டியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமாம், பெண்கள் வந்து அது நல்லா தைரியமாக எங்கே வேணாலும் தைரியமாக போவாங்க, எங்கே வேணாலும் தைரியமாக வேலையை பார்ப்பாங்க, எங்கே வேணாலும் யார்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் ரொம்ப தைரியமாக ரொம்ப போல்டாக ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் கிராமங்களில் கூட இன்றைக்கும் வந்து ரொம்ப பேர் பயந்து பயந்து வாழறாங்க என்பது போல தான் அதில் சொல்லப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, அதான்.
மேலே என்ன சொல்ல வராங்க?
ஆ
எனக்கு நான் அந்த சீரியல் பார்க்கல, எனக்கு அந்த சீரியல் பற்றி பேசுறதுக்கும் எதுவும் இல்லை. பட் அங்கே இருக்கிறது மக்களுக்கு புரியுமே புரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மோகனா அங்கே படிக்கிறத நான் பேக்ரவுண்டில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ஆ படிக்கவா?
ம்
அதுக்கு அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஆமா
ம் நீ இதே மாதிரி பேசு மோகனா. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அந்த நடிகை எப்படி வந்து நடித்தாங்க, அந்த நடிப்பானது வந்து மக்களுக்கு மத்தியில் எப்படி போய் சேர்ந்தது, அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க.
ம் அதான்
அதை கொஞ்சம் நல்லா மனிதர்களுக்கு மக்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லு.
ஆ அவர்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசையை அடை அடைய முடியாது அடைய முடியாது. நான் அதான் அந்த பயந்து பயந்து இருக்கிறாங்கல்ல கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு, அதனால அவங்களுக்கு அந்த ஆசையே இருக்காதான், தைரியமே வராதான்.
எவர்களுக்கு நிறைய ஆசை இருக்கும், அடைய முடியாது. ஆமாம், ஆ ஆ சரி. அப்போ அந்த இந்த சீரியல் என்ன அந்த மாதிரி ப ம கிராம மக்களுக்கு, கிராமத்தில் வாழக்கூடிய பெண்கள் எவ்வளோ தைரியமாக வாழணும், எப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லி அந்த சீரியல் சொல்லி கொடுக்குதா என்ன?
ஆமா, இவங்க வந்து ஒரு வீட்டுக்காருக்கு வந்து பயந்து நடு நடுங்கினவங்க இவங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு. நான் எழில் செழியா அந்த பேர் தான் அவங்களுக்கு பசங்களுக்கு. அவங்க வந்து இனியா, அவங்க பொண்ணு பேர் வந்து இனியாவா இருந்தாங்க. மருமகள்கள் ரெண்டு பேர். சரிங்களா? அதில் ஜெனிஃபர் அவங்கெல்லாம் இருக்காங்க, நல்லா பார்த்துருக்கேன்.
ஸோ இந்த அந்த சீரியலானது வந்து கிராமத்து பெண்களை வந்து தைரியமாக வந்து நடத்துவதற்கு ரொம்ப உதவியாக இருந்ததா அந்த சீரியல்?
ஆமா, இங்க பாருங்க.
ம்
அப்படி பாக்கியலட்சுமியாக சாதித்த பெண்கள் யாராவது உங்களை சந்தித்துள்ளீர்களா? அதுக்கு இவங்க சொல்றாங்க, பல பெண்களை சந்தித்துள்ளேன். வெளியில் நான் செல்லும் போது நிறைய பெண்கள் என்னிடம் நேரடியாக சொல்லியிருக்கின்றனர், நான் உங்கள் கேரக்டரை பார்த்து பிசினஸ் மற்றும் ஹோட்டல் தொடங்கிவிட்டேன் என பலர் சொல்லி இருக்கிறார்கள். இது போன்ற பெண்களுக்கு பாக்கியலட்சுமி கதாபாத்திரம் தன்னம்பிக்கை கொடுக்கும் விதத்தில்.
ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா வியூவர்ஸ், அப்போது நிறைய பெண்கள் வந்து அந்த சீரியலை பார்த்துருக்காங்க. அப்படி சீரியல் அந்த சீரியலை பார்த்த பெண்களை வந்து இந்த நடிகை வந்து பொது இடங்களில் சந்திச்சிருக்காங்க. அப்போ அவங்க பேசிக்கும் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்ளும் பொழுது, ஆமாம், நாங்கள் வந்து பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தோம், அந்த அந்த சீரியல் பார்த்ததுனால நாங்கள் வந்து இன்னைக்கு பிஸ்னஸில் வந்து செமையாக ஆமாம் வெளுத்து வாங்குகிறோம், சக்க போடு போடுறோம். காரணம் என்னன்னா நீங்கள் உங்களுடைய அந்த நடிப்பும் உங்களுடைய அந்த வாட் என்னது படி ஆ தன்னம்பிக்கை எங்களுக்கு வளர்த்து தந்தது, அதனால வந்து நீங்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்களாமா.
அதான் கதாபாத்திரம் தன்னம்பிக்கை.
மேலே படி.
அதுக்கு எங்கே போனாலும் பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்து தான் தன்மைக்கு தன்னம்பிக்கையோடு சுய தொழில் தொடங்கி விட்டோம் என்று சொல்கிறார்கள். இதை கேட்டு என்னை அறியாமலேயே ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்டு விட்டது.
உண்மைதான். எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் பப்ளிக்ல வந்து பலர் மத்தியில் வந்து தங்களை வந்து பாராட்டும் பொழுது எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் அவங்களுக்கு பூரிப்பு ஏற்படும் தானே. ஆ சரி, அற்புதம்.
அதான் அதான் ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்டு விட்டது. இந்த பெருமை அனைத்துக்கும் விஜய் டிவி கேரக்டர் தொடரின் அது ஆமா கேரக்டர் கேரக்டர்ல நான் நடித்தேன். அதனால இந்த விஜய் டிவி மூலியமா டைரக்டர் தொடரின் டெக்னீஷியன்கள் மற்றும் குழுவினரால் தான் இந்த வெற்றி கிடைத்துள்ளது. அதற்கு அனைவருக்கும் நன்றி.
மேலே
சீரியல் படப்பிடிப்பு முடிவடைந்த கடைசி நாள் அன்று தாங்க முடியாமல் நீங்கள் அழுது விட்டீங்களாமே? ஆமாம், இருக்காதா? ஐந்து வருட பயணமாச்சே. எனக்கே தெரியல, பாக்கியலட்சுமி கேரக்டர் ரொம்பவும் கனெக்ட் ஆகிவிட்டேன். தொடராக இருக்கலாம், கனெக்ட் ஆகிவிட்டேன் என்று தொடராக இருக்கலாம், தொடரின் குழுவாக இருக்கலாம். என் சொந்த வீடு ஒரு வீடு என்றால் பாக்கியலட்சுமி படப்பிடிப்பு தளம் எனக்கு இரண்டாவது வீடாகிவிட்டது. அது போன்ற உணர்வு எப்போதும் இருக்கிறது.
மெதுவா மெதுவா படி. பாருங்க, அந்த நடிகை சொல்கிறாங்க.
இந்தாங்கப்பா.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்து வருடம் வந்து நான் வந்து இந்த சீரியலில் வந்து நான் நடிச்சிருக்கேன். இந்த ஐந்து வருடங்கள் என்பது வந்து எனக்கு வந்து இரண்டாவது குடும்பம் மாதிரி. ஏன்னா சாதா ஒரு ஐந்து வருடம் வந்து சாதாரண இல்லைல்ல. அந்த யூனிட்டு, அந்த யூனிட்டில் இருக்கிற அவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க, அவங்களுக்கு மேலே வேலை பார்த்தவங்க, எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் அவங்க வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. அந்த டைரக்டர் ஆகட்டும், டச் ஒரு டெக்னீஷியன் ஆகட்டும், இல்லை ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் ஆகட்டும், ஸோ ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் பாய் ஆகட்டுமே, டீ கொடுக்க வரவங்க கூட மனுஷன் தானேங்க.
ஆமா, டெக்னீஷியன்.
ஸோ எல்லாருக்கும் அவர் வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதே நேரத்தில் வந்து எனக்கு வந்து ஆமாம் என் வீடு வந்து முதல் வீடுன்னா இந்த சீரியலில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே எனக்கு வந்து ரெண்டாவது வீடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதான் ஆ இன்று இன்று கூட கேரை டைரக்டர் மற்றும் புரொடக்ஷன் குழுவினருடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு இணைப்பு இருந்த தொடர் நினைவடைந்தது என்றால் முடிவு என்பது கண்டிப்பாக வரும். பல ஆண்டுகளாக ஒன்றாக வாழ்ந்து வந்த குழுவினரை மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டேன். தினமும் படப்பிடிப்பு தளத்தில் சந்திப்போம், இனி முடியாதே, போனில் தான் பேச வேண்டுமா என்று.
ம் கொஞ்சம் நிறுத்து. இப்போ அவங்க மனது வந்து சஞ்சலப்படுது. என்னடா சீரியல் முடிஞ்சு போச்சு, இனிமே வந்து நம்ம தினமும் ஒரு ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி காலையில் அந்த டைமுக்கு போவோம், மத்தியானம் ஆனால் இந்த டைம் அந்த அந்த டைமுக்கு நமக்கு என்ன தேவையோ அது சாப்பாடாக இருக்கட்டும், இல்லாட்டினா அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஸ்கிரிப்டை கையில் கொடுத்து மேடம் இந்த டைலாகை வந்து ப்ர கொஞ்சம் வந்து படித்து உள்ளே ஏற்றிக்குங்க அந்த மாதிரி சொல்கிறதாகட்டும். இப்போ இது எல்லாமே வந்து நான் மிஸ் பண்ண போகிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு மீண்டும் கிடைக்குமா? ஆனால் நிச்சயமாக கிடைக்காது. ஸோ எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கவலை இருக்குது, வருத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம்
அதான் அப்புறமா தொடரின் கடைசி நாள் படப்பிடிப்பில் என்ன நடந்தது?
அதான் என்ன நடந்ததுன்னா இங்கே தான் இதான் கேட்டிருக்காங்க. தயாரிப்பாளர் என்னிடம் செப்டம்பர் மாதம் தொடர் முடிவடைந்து விடும் என்று நினைத்தோம், ஆனால் ஆகஸ்ட் மாதத்திலே முடிவடைகிறது என கூறினார். இதை கேட்டு ஐயோ இந்த பயணம் இவ்வளவுதானா, இதோடு போச்சா என அந்த ஃபீல் வந்து உடனேயே ஒரு மாதிரி ஆகிவிட்டது. கடைசி நாள் முடியவே இல்லையா? முடியவே இல்லை. டைரக்டர், தயாரிப்பாளர், நடிகர், நடிகைகள் எல்லாம் எமோஷனல் ஆகிவிட்டார்கள். தலை களம் இல்லாமல் எல்லோரும் ஒரே குடும்பம் போன்று பழகினோம். அப்படி இருக்கும் போது பிரிய போகிறோம் என நினைத்து அடக்க முடியாமல் அழுதுவிட்டேன்.
உண்மைதானேங்க. இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு ஸ்கூல் எடுத்துங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ் எடுத்துங்க, இல்லை எந்த ஒரு துறையை வேணால் எடுத்துங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர், ஸ்கூலாக இருந்தால் ப அந்த பள்ளி படிப்பு முடிந்து போய் அந்த ஃபேர்வெல் டே, காலேஜாக இருந்தாலும் அப்படி தான். ஸோ அந்த ஃபேர்வெல் டே என்பது அவங்களை எல்லாம் விட்டு பிரியும் பொழுது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும்னா மனநிலை வந்து ரொம்பவும் வந்து பாதிப்புக்கு உள்ளாயிடும். இனிமேல் நம்ம எப்போ சந்திக்க போகிறோம், எப்போ மீட் பண்ண போகிறோம், எப்போ நம்ம எல்லாரும் வந்து கை குலுக்க போகிறோம், குட் மார்னிங் சொல்லிக்க போகிறோம், ஹலோ சொல்லிக்க போகிறோம், இந்த மாதிரி வந்து எல்லா எல்லா துறையிலையுமே இது வந்து இயற்கை சகஜம்தான். ஸோ அதே மாதிரி அவங்க வந்து அந்த ஃபீலிங் உச்சக்கட்டத்துக்கே போயிட்டு இருக்காங்க என்பது மட்டும் இதுலேருந்து புரியுது. மேலே
ஆ இப்ப கணித்தாலும் இப்ப அதாவது இப்ப நினைத்தாலும் கண்ணீர் தான் வருகிறது. மீண்டும் எப்போ சந்திப்போம் என தெரியவில்லை. செல்போனை தினமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்களை விட பார்வையாளர்கள் பலர் கண்ணீர் விடும் சம்பவங்கள் பற்றி கேள்விப்பட்டீர்களா? கேள்விப்பட்டேன். எல்லோரும் தொடரோடு அப்படி இணைந்திருந்திருக்கிறார்கள். என்னிடம் பலர் நேரில் வந்து ஏன் இவ்வளவு சீக்கிரம் தொடரை முடித்து விட்டீர்கள்?
ஓடாத, மெதுவாக படி. ஆமாம், அவருக்கு என்ன கேள்வி கேட்டார்?
அதான் அதான்
மாலை மலர் அந்த ஆங்கர் என்ன கேள்வி கேட்டார்?
அதான் கே உங்களை விட பார்வையாளர்கள் பலர் கண்ணீர் விடும் சம்பவங்கள் பற்றி கேள்விப்பட்டாரா?
ஏன்னா உங்களை விட யார் கண்ணீர் விட போகிறாங்க?
அதான் ரசிகர்கள்.
எதுக்காக கண்ணீர் விடணும்?
இந்த நாடகம் முடிஞ்சிச்சா முடியலையா? முடிஞ்சிச்சே.
ஓ, அவங்க இதை என்ன ஃபோனில் கேட்குறாங்களாமா? ம்,
ஆஹா, நேர்ல பார்த்தோம் கேட்பாங்களாம், போன்ல பார்த்தோம் கேட்பாங்களாம்.
இல்லை, அந்த கேள்வியை மறுபடியும் படி.
உங்களை விட பார்வையாளர்கள் பலர் கண்ணீர் விட்டு சம்பவங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஓ, உங்களை விட பார்வையாளர்கள் கண்ணீர் விட்ட சம்பவத்தை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று அவர் கே மாலை மலர் கே அந்த கேட்குறாரு.
ஆமா,
அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க?
அதான் என்னன்னா கேள்விப்பட்டேன், எல்லோருமே தொடரோடு அப்படி இணைந்திருக்கிறார்கள்.
ம் ம்
என்னிடம் பலர் நேரில் வந்து ஏன் இவ்வளவு சீக்கிரம் தொடரை முடித்து விட்டீர்கள், நல்லாதானே போய் கொண்டிருந்தது, நாங்க இந்த தொடரை மிஸ் பண்ணினாலும் பாக்கியலட்சுமி தொடரை மிஸ் பண்ணாமல் பார்ப்போம், அவ்வளவு தன்னம்பிக்கையாக எங்களுக்கு இந்த தொடர் இருந்தது.
ம் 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 நாங்கள் இந்த தொடரை இந்த ஓ எந்த தொடரை மிஸ் பண்ணிட்டாலும் ஆனால் பாக்கியலட்சுமி தொடரை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், கம்பல்சரி நாங்கள் அந்த தொடரை நாங்கள் பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களாமா?
ஆமா ஆமா, அதேதான்.
ம் ம் சொல்லு, மேலே படி.
அதுக்கு ஆ அதுக்கு பாருங்க, ஆமா, ஆண்டுகளாக, அதாவது கேள்வி, ஆண்டு கணக்கான ஆண்டு கணக்காக பாக்கியலட்சுமியாகவே வலம் வந்து கொண்டிருந்தீர்கள்.
ம்
தொடரில் இத்தனை ஆண்டுகளாக நடித்ததில் உங்களுக்கு ரொம்ப பிடித்த சீன்?
ம் அதாவது என்னது வியூவர்ஸ், அவங்க அவர் கேட்கறது உங்களுக்கு புரியுதுங்களாக்க? அஞ்சு வருஷமா நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. என்னதான் கதைகளில் மாற்றங்கள் இருந்தாலும் இல்லா ஜவ்வு மாதிரி ஒரே கதையை போட்டு வலி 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 வலின்னு வலிச்சாலும் உங்களுக்கு பிடித்தது என்று ஏதாவது இருக்கும் இல்லை, ஒரு சீனோ அல்லது ஒரு அந்த அந்த அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த சீரியல் அஞ்சு வருஷம் நடிச்சிருக்கீங்களே, அப்போ அதில் முக்கியமானது என்ன, உங்களை ரொம்ப கவர்ந்தது என்ன, உங்களை ரொம்ப பிடித்த சீன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லுது?
அப்படி சொல்ல முடியாது. எல்லா காட்சிகளையும் விரும்பித்தான் நடித்தேன். நன்றாக பண்ண வேண்டும் என விரும்பி விரும்பி விரும்பித்தான் நடித்தேன். நடிப்பில் டைரக்டர் நம்மிடம் இருந்து நூறு சதவீதம் எதிர்பார்த்தால் எண்பது சதவீதமாவது எண்பது சதவீதமாவது கொடுக்க வேண்டும் என்று தொடரில் நடித்தேன். எல்லா காட்சியும் பிடித்த காட்சிகள் தான்.
ஆ இதுக்கு அவங்க எதை சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது ஒரு சகஜமான ஒரு கேள்வி, சகஜமான ஒரு பதில் தான். வழக்கமாக இந்த எந்த நிருபரும் ஒரு நடிகை கிட்ட ஆமாம் இப்படி தான் கேட்பாங்க. எந்த ஒரு நடிகையும் ஆமாம் ஆமாம் எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காததுன்னு ஒன்றுமே இல்லைங்க, எங்களுக்கு எல்லா காட்சியுமே பிடிச்சிருந்தது அப்படி தான் சொல்லுவாங்க. பட் ஆடியன்ஸ் கிட்ட கேட்டால் தான் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த காட்சியில் அவங்க எப்படி பண்ணாங்க அது பிடிக்கல, அந்த காட்சியில் எப்படி பண்ணாங்க அது பிடிக்கல. அது சரி, சிலருக்கு பிடிக்கும் சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, பொத்தாம் பொதுவாக எனக்கு எல்லா காட்சியுமே பிடிக்கும், நான் நடித்தது எல்லாமே எனக்கு சிறப்பாக தான் இருக்குது, எனக்கு பிடிச்சதாக தான் இருக்குன்னு பதிலோ ம் ஒரே பதிலாக சொல்லி விட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் படி
உங்கள் பார்வையில் தமிழ் ரசிகர்கள் ரசிகைகள்
ம் இரு வரேன்.
பாக்கியலட்சுமி
உங்கள் பார்வையில் தமிழ் ரசிகர்கள், ஆமாம் ரசிகைகள் அப்படின்னாக்கா அது வந்து தெலுங்குக்காரங்க ஹிந்திக்காரங்க இந்த சீரியலை பார்க்கறது இல்லையா, இல்லை பார்த்துருந்தாக்கா அவங்களுடைய கருத்தை கேட்குறா. என்ன கேள்வி அது, ஏன் அப்படி கேட்குறாரு அவரு?
அதான் தெரியல. உங்கள் பார்வையில் தமிழ் ரசிகர் ரசிகர்கள் யாரா இருக்கிறாங்களான்னு கேக்குறாரு.
சரி, என்ன இருக்காங்களாமா?
பாக்கியலட்சுமி சீரியல் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதற்கு காரணம் தமிழ் மக்கள் கொடுத்த ஆதரவு தான். அவர்களது ஆதரவு இல்லை என்றால் இந்த அளவிற்கு தொடரும் தொடரும் அப்படின்ற சரி, அதாவது தொடரும் இல்லையா? சரி, நானும் சரி, வெற்றி பெற்றிருக்க முடியாது.
எந்த தொடரும் தொடர்னாக்க நீ சொல்ற தொடர் இல்லை, சினிமா தொடர்கள், அதான் இந்த சீரியல், சீரியலை தான் அவங்க வந்து தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ அப்படியா? சரி சரி.
ஆமாம். ம் என்னவா மறுபடியும் படி.
அதான் அவர்களது ஆதரவு இல்லை என்றால் இந்த அளவுக்கு தொடரும்.
தொடர் தொடர் தொடரும் இல்லை, இந்த தொடர் இந்த சீரியல் இந்த அளவுக்கு வெற்றி பெறும்,
ம் ஆ ம் ஆ
இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காதா, வெற்றி வெற்றி பெற்றிருக்காதுன்னு சொல்ல வராங்களா?
ஆமா, அதான் இந்த அளவுக்கு மதிப்பிட முடியாத அன்பை என் மீது கொடுத்துள்ளார்கள்.
ம் ம் ம்
அதாவது கொடுத்துள்ளார்கள். நான் I love you, Tamil மக்களுக்கு I love you என்று சொல்கிறார்கள்.
ம் ம்
அதாவது பாருங்க சொல்கிறார்கள். அடுத்து நடிக்க இருக்கும் தொடர்
ம்
பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
நல்ல கதாபாத்திரத்தை யோசித்து பார்த்து தேர்வு செய்வேன்.
ம்.
ஆசைப்பட்டு அவசரப்பட்டு தேர்வு செய்தால் அது தப்பாக போய்விடும்.
ம். ம். ம்.
ஆனா ஒண்ணு, பாக்கியலட்சுமி கேரக்டர் போன்று கிடைக்குமா என்று தெரியவில்லை.
ம்.
அது போன்ற கேரக்டர் எல்லாம் வாழ்நாளில் ஒரு முறைதான் கிடைக்கும்.
ம்.
நல்ல கேரக்டரை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். சென்னை தான் எனக்கு நல்லா நல்லா பிடிக்கும். சென்னை தான் எனக்கு பிடிக்கும். அது என்னவென்று தெரியல. சென்னையில் இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும் என்ற உணர்வு எப்போதும் என் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என்று இவ்வாறு கூறினார். அவர் சென்னையில தான் இருக்கணுமா, அப்பதான் புடிச்சிக்கிதான்.
ஸோ இதோட முடியுதா?
ஆமா, இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் பாக்கியலட்சுமி வாழ்நாளில் ஒரு முறை கிடைக்கும் கதாபாத்திரம் பாக்கியலட்சுமி முடிவடைகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாடா பை பை சொல்லி மோகன்.